Athira Junction க்கு உங்களை வரவேற்கிறேன். வரவிருக்கும் தீபாவளி அன்னைக்கு நாம் பலவிதமான ஸ்நாக்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸ் செஞ்சு சாப்பிடுவோம். அதுலேயும் பொதுவாக நான்வெஜ் பிரியராக இருந்தால் கேட்கவே வேண்டாம். நிறைய நான்வெஜ் சாப்பிடும் போது நம்மளுக்கு சம்டைம்ஸ் வயிறு வந்து உப்புசமாக வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கு தான் இந்த தீபாவளி லேகியம் இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு முதல்ல 50 கிராம் சுக்கு எடுத்திருக்கேன். அதை கண்டிப்பாக தோல் சீவிட்டு தான் உபயோகப்படுத்தணும். இஞ்சினாலும் நம்ம தோல் சீவுறோம் இல்லையா, அதே மாதிரி சுக்குக்கும் சீவிடணும். இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட முடியாது. அதனால் நான் ஒரு சின்ன உரலில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை தட்டி அதை வந்து கொஞ்சம் உடச்சிக்கிறேன். இல்லாட்டி நம்மளோட மிக்சியோட பிளேடு தான் வந்து உடஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி சுக்கை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பல்ஸ் மோடு நார்மல் மோடுன்னு வச்சு நல்லா அரைச்சி இந்த மாதிரி மாவாக எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த சுக்கை வந்து ஜல்லடையில் போட்டு கண்டிப்பாக சலிக்கணும். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இந்த கரம்பை, அதாவது அந்த கடைசியில் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்க தான் செய்யும். இதை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், வச்சுருங்க. அடுத்ததாக நாம் தேசாவரம், அதாவது கண்டந்திப்பிலி எடுக்கிறோம். அது வந்து 25 கிராம் மட்டும்தான் எடுத்திருக்கோம். ஓமம் வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து சீரகம் ஒரு 25 கிராம் எடுத்து இது எல்லாத்தையும் அப்படியே டைரெக்டாகவே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாகவே அரைச்சிடலாம். என்ன அரைச்சாலுமே நாம் கண்டிப்பாக சலிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி அதில் வந்து கொஞ்சம் கடைசியில் மண்டி இருக்க தான் செய்யும். நம்ம வேஸ்டேஜுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அந்த அரைப்படாமல் கொஞ்சம் திக்காக இருக்கிற அந்த கரம்பை இருக்க தான் செய்யும். நல்லா நார் நாராக வந்துருச்சு. அதனால் நான் அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நான் இன்னொரு தடவை மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டாவது முறையும் சலிக்கிறேன். மீதம் இருக்கிறத அப்படியே எடுத்து வச்சுருங்க. அடுத்து அரிசி திப்பிலி 25 கிராம், சித்திரத்தை 25 கிராம் எடுக்கணும். அரிசி திப்பிலி அப்படியே டைரெக்டாக அரைச்சிடலாம். சித்திரத்தையும் திரும்ப இந்த மாதிரி உரலில் போட்டு லேசாக இடித்து இடித்து நீங்கள் ரெண்டையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதே மாதிரி நல்லா ஜலிச்சு விட்டுக்கோங்க. இதுலேயும் கடைசி கொஞ்சம் மண்டி வரதான் செய்யும். நான் அதனால் ரெண்டாவது முறை இதையும் மிக்சி ஜாரில் போட்டு நான் ஒரு தடவை சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போது வெல்லம் வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து ஒரு அடிகனத்த சட்டியில் போட்டு நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை கொதிக்க விடுங்க. இப்போது நம்ம இஞ்சி வீடியோவில் காமிச்ச அளவுக்கு சைஸில் எடுத்து நல்லா தோல் சீவி கழுவிட்டு சின்ன துண்டுகளாக கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்டரில் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி கொஞ்சம் நேரம் அதை தெளிய விடணும். அடியில் சுண்ணாம்பெல்லாம் படியும். ஸோ நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போது வெள்ளைப்பாக்கு நல்லா கொதித்து கரையவும் நம்ம அதை வடிகட்டிடலாம். எப்படி பார்த்தாலும் அடியில் சின்ன சின்ன குறு மணல்கள் இருக்க தான் செய்யும்.
இப்போ இந்த மாதிரி வடிகட்டினதுக்கப்புறம் அடி கனத்த கடாய், நான் இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இதில் சமைக்கும் போது நம்ம உடலுக்கு நல்லா தெம்பு கிடைக்கும். அதில் இந்த வெள்ளைப்பாகை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் வெள்ளைப்பாகு கொதிக்க ஆரம்பித்த உடனே நாம் ஜல்லடையில் போட்டு சலிச்சு வச்சுருக்க இந்த மருந்து பவுடரை வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு போக போக கொஞ்சம் நேரத்தில் இப்படி இறுக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நல்லா ஓரளவு கொதித்து வரும்போது இந்த இஞ்சி சாறை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. அடியில் இருக்கிற அந்த சுண்ணாம்பை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நான் சாறை கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டேன். இப்போ இதையும் நல்லா அதோட சேர்த்து கிளறி விடுங்க. இன்னும் இது வந்து வற்றி வரணுங்க. அடுப்பை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே தாராளமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சாலும் நல்ல உபயோகமான பொருள். இதோட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மிளகுத்தூள் இல்லைன்னா முதல்லையே அரைக்கும் போது ஒரு 10-15 மிளகு மட்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க.
இப்போ பாருங்கள்.
நல்லா வற்றி கெட்டியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இதை ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு ஒரு குழம்பு கரண்டியில், கொஞ்சம் பெரிய கரண்டியில் நான் ஒரு கரண்டிக்கு நெய், ஒரு கரண்டிக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50 ml இருக்கும் அளவு. இதை நல்லா சேர்த்து கிளறிடுங்க. கொஞ்சம் நெய் எண்ணெய் எல்லாமே நல்லா உள்வாங்கி வந்துடும். நேரம் போக போக நல்லாவே உள்வாங்கிரும். அடுத்ததாக நம்ம சலிச்சு அந்த மண்டியை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இது எல்லாத்தையும் ஒன்று போல் கிளறிட்டு ஒரு பாட்டில்லையோ இல்லை டப்பாலையோ போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லேகியம் தீர்ந்ததுக்கு அப்புறம் எப்போனாலும் நீங்கள் அது ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரையில் கருப்பட்டிக்கு சேர்த்து கொதிக்க வச்சு கஷாயம் குடிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நெல்லிக்காய் மாதிரி எவ்வளோ அழகாக உருட்டை வருது. இது நல்ல நயமான பொருள் போட்டு செஞ்சுருக்கனால காரம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு மிளகளவு எடுத்து சாப்பிட்டு வெந்நி தண்ணி குடிச்சு பாருங்கள். இந்த லேகியம் உங்களுக்கு அஜீரண தொந்தரவும் இல்லாமல் பண்ணிடும். அதே மாதிரி சளியும் பிடிக்காது. இதை நீங்கள் ஒரு பாட்டில் இல்லை டப்பாவில் போட்டு வெளியில் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். இது வந்து அதிக நாள் கெடாமலே இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.